இன்னும் அடிச்சா என்ன பண்ணுவ நீ?
இப்போ ஒரு அதான் மேம் பண்ணிட்டேன்.
திருப்பி அடி. அடி நல்லா கூடு, போதை இறங்கிடணும், புரியுதா? உனக்கு இந்த உலகத்துல யாரை ரொம்ப பிடிக்கும்?
மயனை மேம்.
அப்புறம்
எங்கள் அம்மா.
அப்புறம் குட்டி குழந்தை மாதிரி இருக்குது. ஐயோ, உள்ளேயும் பெத்து ஃப்ராக்கு போட்டுன்னு வந்த மாதிரி இருந்தது எனக்கு. ஸ்கூலுக்கு அனுப்புற பொண்ணு மாதிரி இருக்கா.
அவர் நிறைய ட்ரை பண்ணுறாரு மேம் சரக்கு விடுறதுக்கு. இந்த நான்
செவரேறு குதிச்சு வந்துட்டானாமே
ஆஹா அங்கே அவர்னால கொடுமை தான் தாங்க முடியல.
மதுரையிலையா?
மதுரையில் ரொம்ப கொடுமைப்படுத்தான்.
என்ன கொடுமைப்படுத்துனாங்க?
நான்
அங்கே எப்படின்னா ஃபஸ்ட்டு போகும்போது நல்லா தான் மேம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போகும்போது அதுக்கப்புறம் போக போக சாப்பாடு ஃபஸ்ட் நாள் சரக்கு விட்டோன்னே எனக்கு நான் சரக்கு விட்டோன்னே சாப்பாடு நிறையா சாப்பிடுவேன் மேம்.
5 டைம் சாப்பிடுவாங்க மேடம், பசிக்கும் அவருக்கு. ஏன்னா சரக்கு அடிக்கலைல்ல.
சரக்கு அடித்தா சாப்பிட மாட்டேன் பில்குல். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க 6 இட்லிக்கு மேலே கேட்டால் திட்டுவாங்க. அதுக்கப்புறம் பன்னி கட்டு போட்டு அடிக்க சொல்லுவாங்க இன்னொருத்தவங்கள. ஆனால் அடிக்கலைன்னா நமக்கு அடிப்பாங்க. என்னை இது வரைக்கும் அடித்ததில்லை, நான் அடிக்கலைன்னா திரும்பி.
இப்படி இருக்கு இந்த பொண்ணு. உங்க மருமக உங்களை அவ்வளோ பிடிக்குமா? அவ அம்மாவோட உங்களை பிடிக்கும் சொல்றா.
கல்யாணம் பண்ணலேருந்து 2 வருஷமாக நான் தான் மேடம் பார்க்குறேன். நான் தான் பார்க்குறேன், எல்லாமே நான் தான் பார்க்குறேன்.
உங்க பையன் என்ன சொல்றான்னா, அவன் பையன், அதுக்கப்புறம் உங்க அவன் நீங்க, அதுக்கப்புறம் தான் அவளை பிடிக்கும் சொல்றான்.
ஆமாம்,
ரெண்டு பேருமே அவ்வளோ பாசமா இருக்காங்க உங்க மேல.
எல்லாமே நான் தானே பண்ணுறேன் மேடம். இன்னும் எத்தனை காலம் நான் பண்ணுவேன்? நாளைக்கே நான் செத்து போனேன்னா இவங்க நிலைமை என்ன ஆகும் மேடம்? இவங்க நிலைமை இவனாவது சரி பொழைச்சிக்கிறோம், எங்கேயோ ஒரு 10 ரூபா கடன் வாங்கி கொடுவோம். அந்த புள்ள அந்த பேர நிலைமை என்ன ஆகும்? எனக்கு அதுதான் ரொம்ப பயமாக இருக்குது மேடம். இவனை சரி பண்ணணும், ஒரு மனுஷனை ஆக்கணும்னு நான் நிறைய விரும்புகிறேன் மேடம்.
பாவம் இந்த குழந்தை சொல்றது பாத்தீங்களா? ஏர்போர்ட்ல வேலை செய்யும்போது குப்பையில கிடந்த சரக்கெல்லாம் அடிச்சு அவனுக்கு பழக்கமாயிடுச்சு.
ஆ, கெட்ட பழக்கமாயிடு. இங்கே பாருங்க மேடம், கோயில் ஜிருக்கட்டான் பூஜை ஒன்று நடக்குது. போகாத போகாத போ, காசு கேட்டான். அப்பா காசு நான் தர ரெடியாக இருக்கேன். ஒரு 100 வாட்டி அந்த சாமிக்கே அடுக்கியிருக்கா, போகாத, நைட்டு கனவு சரியில்லை சொன்னா நேரம் கேளுங்க மேடம். கனவு கண்டப்பா சரியில்லைப்பா, நீ போகாதப்பா போகாதப்பா போகாதப்பா.